அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மேலும் ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கெல்லாம் நான் சந்தேகங்களுக்கெல்லாம் தெளிவான பதில் கிடைக்கணும் அப்படின்னா நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் இருக்குது. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுடைய மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். அதனால் நன்மை ஏற்படும். பணியை பொறுத்தவரை இன்று பரபரப்பாக காணப்படுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படும். பூர்வீக சொத்து வகையில் எதிர்பாராத பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநோக்கு நாளாக அமையலாம். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டம் காணப்படும். பணியை பொறுத்தவரை திறமைக்கு மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். இன்று உங்களுடைய பணிகளை தன்னம்பிக்கையோடு மேற்கொள்வீர்கள் மற்றும் கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். துணையை நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறது. வங்கி இருப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் இருப்பதற்கான ஆரோக்கியமாக இருப்பதற்கான வலிமை உங்களிடம் காணப்படும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. எதிர்படக்கூடிய எந்த ஒரு தடையையும் நீங்கள் எளிதில் சமாளிப்பீர்கள். இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக முடியும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக குறித்த நேரத்திற்கு பணிகளை செய்து முடிப்பீர்கள். சிறப்பான திறமைகளை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பதற்கான திறமை உங்களிடம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்து திருப்தி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடைசி நிமிடத்தில் வாய்ப்பை இழக்க நேரிடலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. இன்று இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனத்தோடு பணியாற்ற வேண்டியது அவசியம். ஓய்வின்றி பணிகள் செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இன்று சுதந்திரமாக நிதியை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். சளி அல்லது இருமல் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகும் நாளாக அமைகிறது. இன்று நல்ல பலன்களை காண புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்த வேண்டும். பிரியமானவர்களுடன் மோதல் ஏற்படலாம். இன்று இன்று மோதல் ஏற்படாமல் இருக்க கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளில் வெற்றி கிடைப்பது அரிது. கடின உழைப்பின் மூலம் மட்டுமே இன்று நன்மை கிடைக்கும். சமயோஜித புத்தியை பயன்படுத்தி பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. சலிப்பு மனப்பான்மையை வெளிப்படுத்தாதீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுமாரானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாது. தேவைகளை பூர்த்தி செய்ய பணத்தை கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகள் காரணமாக தலைவலி ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையலாம். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பீர்கள். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு பதவி உயர்வு தந்து பாராட்டுவார்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக வெற்றி கிடைக்கும். இன்று ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமான மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்படக்கூடிய போக்கின் காரணமாக நீங்கள் சில வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே சாதுரியமாக செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவு முறை சிறப்பானதாக இருக்காது. மனப்போக்கை மாற்றினால் நல்லுறவை வளர்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். துணையை நன்கு புரிந்து கொள்ள இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைவானதாக இருக்கும். ஆரோக்கியத்திற்காக கூடுதல் செலவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று கால்கள் மற்றும் மூட்டுகளில் திடீரென வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுக்கு இது கவலையை ஏற்படுத்தலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு செயலையும் இன்று செய்வதற்கு முன் சிறப்பாக திட்டமிட வேண்டியது நல்லது. ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் பாதகமாக ஏற்படாமல் இருக்க ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்க வேண்டும். பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் மகிழ்வோடு இருக்க இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்றே அனுகூலமான நாளாக இருக்க போகிறது. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சியை சார்ந்திருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். ஓய்விற்கு நேரம் கிடைப்பது அரிதாக இருக்கும். நல்ல விளைவுகளை காண பணிகளை திட்டமிட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் இன்று பதட்டமான உணர்வு காணப்படலாம். இது உங்களது துணையுடனான உறவை பாதிக்கும். எனவே அமைதியான மனநிலை மேற்கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்கள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியின்மை காணப்படலாம். இது இதனால் மன உளைச்சல் காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக அமைகிறது. மனம் அமைதியானதாக இருக்கும். விருப்பங்கள் இன்று நிறைவேறலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சுமூகமான விளைவுகள் இருக்கும். உங்களுக்கு திறமையை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொழில் செய்பவர்கள் இன்று நல்ல லாபம் காண்பார்கள். நிறுவனத்திற்கு புதிய தொடர்பாளர்கள் கிடைப்பது, அதன் மூலமாக லாபமும் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று விரைந்து செயலாற்றுவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு பெறுவீர்கள். இது உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை காரணமாக கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நகைச்சுவை அணுகுமுறை உங்களது உறவை வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை பெறுவீர்கள். புதிய முதலீடு செய்வதற்கு இன்றைய நாளை பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திட்டமிட வேண்டியது உங்களுக்கு அவசியம். மனதில் சில குழப்பங்கள் காணப்படலாம். குழந்தைகள் வளர்ச்சி குறித்த கவலை உங்களுக்கு காணப்படும். எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பே நீங்கள் யோசித்து செய்வது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. நீங்கள் கடின உழைப்பை சந்திக்க வேண்டும். உங்களது திறமையும் கவனிக்கப்படாமல் இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் கெட்டுப்போகலாம். இத்தகைய சூழ்நிலையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க நேரிடலாம். நிதியை பொறுத்தவரை முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணம் கிடைப்பது அரிது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.